உண்மையான வீரன்னா எங்க அண்ணன் தான், என் தலைவன் தான் உண்மையான வீரன்.
அற்புதம். சீமான் அண்ணனின் வாழ்நாள் கனா இதுதான்னா எதை சொல்வீங்க?
அது ரொம்ப பெருசு. அதாவது என் இனத்தின் உரிமை, பாதுகாப்பான நல்வாழ்வு, தமிழ் மீட்சி, தமிழர் எழுச்சி, இதுதான் எனக்கு ஒரு பெரிய கனவு. அப்ப என் நிலத்தையும் வளத்தையும் பாதுகாக்கணும், எதிர்கால பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு வசதியான பூமியா விட்டுட்டு போகணும். நாமளே வாழ்ந்து தீர்த்துட்டு போயிடக்கூடாதுல்ல. இந்த பூமி நம்மது இல்ல, வருங்கால பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போகணும்.
அற்புதம்.
சீமானண்ணனின் இதயம் எதற்காக துடிக்கிறது?
நான் இதய துடிப்புல வாழ்றவன் இல்ல, லட்சிய துடிப்புல வாழ்றவன். ஏன்னா ஒரு ஒரு கொள்கைக்காரனுக்கு வந்து ரத்த உறவை விட லட்சிய உறவு தான் இருக்கணும். இதுல குடும்ப உறவை விட கொள்கை உறவு தான் இருக்கணும். அப்படிப்பட்ட உறவுகளை கொண்டவங்க தான் நாங்க எல்லாரும்.
சீமான் ஐயா வாழ்வில் இந்த தருணம் நினைத்தாலே இனிக்கும்.
அது என்னுடைய அண்ணனை சந்திச்சது. ஒரு ஏழு நாள் பயணம் போய் ஒரு காட்டுக்குள்ள போய் சந்திச்சது. அது வந்து என் வாழ்நாள்ல மறக்க முடியாது. என்னுடைய வாழ்க்கையின் போக்க திசை திருப்பினது அந்த சந்திப்பு தான்.
ஐயா வாழ்க்கை.